ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் பிறந்தே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு ஏழு மாதம் முடிந்து எட்டாவது மாதம் ஆரம்பமாயிடுச்சு. ஸோ இந்த ஒரு தருணத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று புதிய மாதம், அதாவது மாதத்தினுடைய முதல் தேதி ஆரம்பமாகியிருக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி வெள்ளி, ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் துளாராசியில் இருக்கக்கூடிய நேரம். மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரனுடைய அமைப்பால் உருவாகக்கூடிய கஜலட்சுமி யோகம் வந்து உருவாகியிருக்கு. ஸோ இந்த யோகம் பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களில் என்ன மாதிரியான மாற்றத்தை வந்து உண்டு பண்ணி கொடுக்க போகுது, அதாவது இந்த யோகத்திலிருந்து என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்றது எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி, துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் பயணித்துட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு மீன ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி யோகம் வந்து உருவாகி இருக்கு இல்லையா, இது யோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அளவில் மாற்றத்தை வந்து ஒன்று பண்ண போகுது. ஸோ அதை பற்றி எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஜோதிடத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் ரக்ஷபந்தன், ஜென்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நிறைய திருவிழாக்களானது வரப்போகுதுங்க. இந்த பண்டிகைகள் எல்லாமே மக்களுக்கு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது, ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்கும். மேலும் இந்த மாதத்தில் இது மட்டும் இல்லாமல் கிரகங்களும் வந்து சூப்பராக இருக்குங்க. சூரியன், புதன், சுக்கிரன், சனி இது எல்லாமே ஆகஸ்ட் மாதத்தில் சிறப்பு நிலையில் இருக்க போகுது. இது இல்லாமல் குரு, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் முதல் பாதி, அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்குமே கடகராசியில தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்துக்கு வந்து பயிற்சியாக வருவார். ஸோ அது வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பலம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து புதன் ஜூலை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வக்ர நிலையில இருந்த புதன் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா வக்ர நிலையில வந்து இருந்து மாறி அவர் வந்து வேறு இடத்துக்கு வந்து போகுவார். ஸோ ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசிலேருந்து சிம்மத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. புதன் சிம்ம ராசியில் எவ்வளோ நாளைக்கு இருப்பார் அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு மாதம். அதே போல் செவ்வாயும் கடகராசியில தான் தொடர்ந்து வந்து பயணிக்க போகிறாரு. குரு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில தான் இருக்க போகிறாருங்க. இவர் எவ்வளோ நாள்னா ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வரைக்கும் ராகுவினுடைய நட்சத்திரத்திலும் அதுக்கப்புறமா தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்திலையும் இருந்து இருப்பார்.
ஸோ அதனால் ஒரு கலவையான பலன்களை வந்து குரு பகவான் கொடுக்கலாம். சனி பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரியே தான் மீனராசிலே தான் இருக்கிறாரு. ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் கேதுவினுடைய துணை நட்சத்திரத்துலையும் அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்துலையும் வந்து மாறிடுவார். ஆனால் நட்சத்திரத்தை தான் மாத்துறாரே தவிர இவர் வந்து ராசியை மாற்ற கிடையாதுங்க. இருந்தாலும் மீனத்தில் வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ ஆகஸ்ட் மூணுக்கு அப்புறமா ஒரு சில அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து ராகு பகவான் கும்ப ராசியில் இருப்பார். குரு ராசியில் ராகு இருக்கிறது பொதுவாக சாதகமானது, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் இருக்காருங்க. ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்குமே கேது தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வந்து இருப்பார். அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்தில் வந்து மாறிடுவார். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான ஒரு பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆகஸ்ட் நிறைய கிரகங்கள் யோகங்களை உருவாக்கி கொடுக்க நிலையில் இன்னைக்கு ஆடி வெள்ளி, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கஜலட்சுமி யோகம் வந்து உருவாகி இருக்குங்க. இந்த யோகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாற்றத்தை வந்து மிதுனராசினியர்களுக்கு கொடுக்க போகுது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சாதகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதம்தான் உங்களுடைய மனசுக்கு திருப்தியானது கிடைக்க போகுது. மன திருப்தியோடு நீங்கள் வந்து செயல்பட போகிறீங்க. புத்தி சாதுரியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும், காரிய வெற்றி வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல பலன்களை தாங்க கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி பார்ப்பீங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதன் மூலமாக மற்றவங்க கிட்ட உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப ஒரு சிறப்பு பாராட்டெல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ உங்களுக்கு உடல் சோர்வானது உண்டாகும். நிறைய வேலை இருக்கும், அதனால் உடல் சோர்வுகள் இருக்கும். தொழில் வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இருக்கும். முன்னேற்றமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க, என்னென்ன திட்டங்களை தீட்டுவீங்களோ அது எல்லாத்தையுமே அந்த டைம் நீங்கள் செய்வீங்க. முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு நேரம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா உற்சாகமாக வந்து செயல்படுவீங்க. ஸோ உங்களுக்கு வேலை ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். நல்ல ஆக்டிவாக வந்து செயல்பட்டு வேலையெல்லாம் உடனுக்குடன் வந்து செஞ்சு முடிப்பீங்க. பதவி உயர்வு, பொறுப்புகள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. கணவன் மற்றும் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெருக்கமும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் இல்லாமல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தை வந்து கொடுக்க இருக்குது. குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா உற்சாகமாகவே தான் இருப்பாங்க. ஸோ மிதுனராசியுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மன திருப்தியோடு இருந்து எல்லா காரியத்தையுமே வந்து நீங்கள் செய்வீங்க. ஸோ சாதகமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்க இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாகவே வந்து எதிர்பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா மிதுனராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிலையில தான் இருக்க போகிறீங்க. ஏன்னா அரசியல் கட்சி தலைமையினுடைய நம்பிக்கை இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் நம்பிக்கையாக இருக்க போகிறீங்க. அவங்களுடைய நம்பிக்கை பெறும் பொழுது உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் அப்படி தான். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க, கவலைப்படாதீங்க. மாணவர்களுக்கு பாடங்களை வந்து கவனமாக படிக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மதிப்பெண் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கவனமாக தான் படிக்கணும். கூடுதலாக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய பொறுப்புகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய விஷயங்கள் சாதகமாக வந்து நடக்க போகுது. பல முன்னேற்றங்களை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் வந்து தைரியமாகவே செய்யலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த புதுசாக பிறக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப அம்சமாக இருக்குங்க. ஏன்னா இந்த நாளில் உங்களுடைய உடல்நல பிரச்சனைகள் மட்டும் உங்களுக்கு இருக்குமே தவிர மற்றபடி எல்லாமே வந்து கிளியராக ஆரம்பிச்சிடும். எதிரிகள் விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் உணர்ந்து செயல்படுறது தான் உங்களுடைய வேலையில் திறமைகளை வந்து அதிகரித்து கொடுக்க போகுது, நல்ல ஒரு உந்துதலை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் வேலையை சரியான நேரத்தில் வந்து முடிக்கணும் அப்படின்றதுக்கான முயற்சிகளை வந்து நீங்கள் எடுக்க போகிறீங்க. இந்த முயற்சிகள் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நல்லா செய்யணும் அப்படின்னா அதற்குரிய முயற்சிகளை எடுக்கணும், சரியான திட்டமிடல் இருக்கணும். இது ரெண்டும் இருக்கும் பொழுது அதை உங்களால் சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியும், மேலும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் முடிக்கிறதுக்கு முடியும். அது இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா உங்களுடைய நெருங்கிய நண்பர்களை வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கோ அல்லது தொலைபேசியில் வாயிலாக நீங்கள் பேசுகிறதுக்கோ நிறைய வாய்ப்பெலாம் இருக்குங்க. ஸோ ரொம்ப நாளாக பார்க்காதவங்களை இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா நண்பர்களை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இல்லாமல் முன்னாடி நீங்கள் என்ன ஒரு தப்பு செஞ்சுருக்கீங்களோ அந்த தவறை நினைத்து இன்றைக்கி வருத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம என்றைக்கு நம்மளுடைய செய்த தவறை உணர்றோமோ அன்றைக்கி அந்த தவறுலேருந்து நமக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஆனால் அது மாதிரியான விஷயத்தையெல்லாம் மிதுனராசினியர்கள் வந்து இன்றைக்கி செய்வீங்க. ஸோ அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தான் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உருவாக்கி கொடுக்க இருக்குங்க. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய முறைகளும் பரிகார முறைகளும் வந்து இந்த பதிவில் கொடுக்கப்பட இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்து பயன்பெறுங்க. எப்போதுமே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களை செய்யும் பொழுது நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். நிறைய பாதிப்புகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவுலையும் அதே போல தான் மிதுனராசி நேயர்களுக்காக செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக புதன்கிழமை அன்று பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போல தாங்க மிதுனராசி நேயர்கள் இந்த புதன்கிழமைகளை பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா திருமண தடை இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக விலகும். ஸோ திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதே போல் குடும்பத்தில் சுபிட்சமானது ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
பிடித்திருக்கக்கூடிய தரித்திரமானது விலக ஆரம்பித்து நல்ல ஒரு எதிர்காலம் வந்து உங்களுக்கு உருவாகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை மிதுனராசினியர்களாகி நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதாவது இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அதையும் நீங்கள் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.